Liam ஒரு சிறந்த பேக்கர். நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய சிறந்த காய்கறி உறைகள் மற்றும் பழ ஸ்மூத்திகளை அவர் தயாரித்தார். ஆனால் கிரீன் குட்னெஸ் என்ற உணவுக் கடையைத் தொடங்கும் அவரது பெரிய கனவு ஒரு மலையைப் போல உணர்ந்தது. அவர் தனது மேசையில் அமர்ந்து காலியான கணினித் திரையை பார்த்துக் கொண்டிருந்தார். எனக்கு ஒரு வணிகத் திட்டம் தேவை என்று அவர் நினைத்தார். இது மிகவும் வேலை. இந்த சிக்கித் தவிக்கும் உணர்வு, அதுதான் அவரது ஒரு அங்குலம் தடை. அது ஒரு மைல் அல்ல, அவரது மூக்கின் முன்னால் உள்ள ஒரு சிறிய இடம் மட்டுமே. ஒரு நாள் அவரது நண்பர் Sofia பார்க்க வந்தார். அவரது சோகமான முகத்தையும் காலியான நோட்டுப் புத்தகத்தையும் அவள் பார்த்தாள். Liam, என்று அவள் சொன்னாள், நீங்கள் முழு வணிகத்தையும் தொடங்க வேண்டியதில்லை. ஒரு அங்குலம் மட்டும் நகருங்கள். அவள் அவரிடம் சொன்னாள், திட்டத்தை மறந்துவிடுங்கள். பக்கத்தின் மேலே கிரீன் குட்னெஸ் என்ற பெயரை மட்டும் எழுதுங்கள். அதுதான் உங்கள் ஒரு அங்குலம். Liam இது முட்டாள்தனம் என்று நினைத்தார். ஆனால் அவர் பேனாவை எடுத்தார். அவர் இரண்டு வார்த்தைகள் எழுதினார். அவர் இறுதியாக அந்த அங்குலத்தை நகர்த்தினார். அடுத்த நாள் அவர் தனக்கு பிடித்த சைவ பர்கரைப் பற்றி மேலும் ஒரு வாக்கியம் எழுதினார். Sofia புன்னகைத்தார். அதற்கு அடுத்த நாள் அவர் தனது டிரக்கின் ஒரு சிறிய ஓவியத்தை வரைந்தார். சிறியதாகத் தொடங்குவது பெரிய மலையை மறைந்து போகச் செய்தது. அந்த வேலை இனி சாத்தியமற்றது அல்ல. அது வெறும் ஒரு சிறிய வாக்கியத்திற்குப் பிறகு மற்றொரு சிறிய வாக்கியமாக இருந்தது. அவர் தடையை உடைத்தார். அவரது பாடம் தெளிவாக இருந்தது: மிகப்பெரிய இலக்குகள் ஒரு நேரத்தில் ஒரு சிறிய அடியால் அடையப்படுகின்றன. ஒரு சரியான நாளுக்காக காத்திருக்க வேண்டாம், இப்போதே உங்கள் ஒரு அங்குலத்தை நகர்த்துங்கள். இறுதியாகத் தொடங்குவதற்கான இரகசியம் என்னவென்றால், முதல் அடியை மிகவும் சிறியதாக்குவது, அது முட்டாள்தனமாகத் தோன்றினாலும். நீங்கள் உங்கள் சொந்த தடையை உடைக்க தயாராக இருந்தால், சந்தா செலுத்துங்கள் மற்றும் இன்று நீங்கள் எதை தொடங்குவீர்கள் என்பதை TamilRepo க்குச் சொல்ல, எனது அங்குலம் என்று கீழே கருத்து தெரிவிக்கவும்.